இப்ப என்ன பிளான் பண்ணிருக்கிறோம் என்றால், சரி ஓகே, முதலாவது மீனை காட்டுறேன். அதுக்கு பிறகு நான் எங்களோட பிளானை நாங்க சொல்றோமே. இப்ப தம்பி வந்து இப்ப கல்லால் எறிவு அஞ்சிருந்து கல்ல புறக்கிட்டு வாரன். ஓ அவர் தான். இப்ப என்னன்னு சொன்னால் தம்பி வந்து இங்க கல்லால் எறி வாங்கியிருந்து அங்கால எவ்வளவு மீன் வரும்னு மட்டும் பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு இங்க பாரு, பாரு. பாத்தீங்களா மீன் பொம்மை அங்க எவ்வளவு ஒன்று பாரு, அங்க பாருங்க. இப்ப என்னன்னு சொன்னால் இங்கால வாரது ஒரு என்ன சொல்ற ஒரு 10ல ஒரு 2 மடங்கு ஒரு மடங்கா தான் இருக்கும். அப்படியே பாடத்துக்கு கீழே ஓ ஓ அப்படியே நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் கெளுத்தி கெளுத்தி மீன் பாருங்க, கெளுத்தி மீன் அப்படி பாலத்துக்கு கீழே இருட்டா தானே இருக்கு, நீங்க பார்க்கலாம். அதால இப்ப வடிக்க போறாரு இவர், சமைச்சு சாப்பிட போறாராம் என்று சொல்றாரு. உண்மையா தானே?
நான் மட்டும் இல்ல, நான் கேமராமேன், Ungalil Oruvan.
இல்ல இல்ல உண்மையில நானும் இல்ல. என்ன சொன்னா மீன் நான் பெருசா சாப்பிடுறேன் இல்ல.
இல்ல இல்ல, எல்லாரும் சேர்த்து தான் பிடிச்சி ஃபன் பண்ண போறோம். சமைக்க இல்ல, ஃபன் பண்ண போறோம்.
Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இப்ப நான் batticaloa மாவட்டம் வாகரை இடத்துல இப்ப நின்று கொண்டிருக்கிறேன். இப்ப நாங்க ப்ரொமோஷன் பண்றதுக்காக கதிரவெளியில் அமைந்துள்ள மதிசோப்புக்கு போனாங்க. அப்ப அங்க போற வழியிலேயே இந்த இடத்த நாங்க பார்த்தோம். நாங்க இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, நிறைய மீன்கள். இது ஒரு பாலம் தான். இப்ப இங்கால பக்கம் இருந்து அங்கால தண்ணி போற ஒரு குட்டி பாலம், என்ன அந்த ரோட்டுக்கு கீழால போற ஒரு குட்டி பாலம். இப்ப மழை எல்லாம் இப்ப குறைஞ்சு இப்ப தண்ணி எல்லாம் குறைஞ்சு போயிருக்கு தானே. இப்ப அதனால இப்ப நிறைய மீன்கள் வந்து ஒரு ஒரு குறுகிய பரப்புக்குள்ள மாட்டித்து. இப்ப அங்காலையும் ஆத்துக்குள்ளேயும் போகல, இங்காலையும் போக முடியாதானே, இங்கால காடு தானே. அப்ப ஒரு குறுகிய பரப்புக்குள்ள மாட்டித்து நிறைய மீன்கள், சின்ன சின்ன ஜப்பான், ஒரு அளவான ஜப்பான், அடுத்தது கெளுத்தி மீன்கள் நிறைய இருக்கு. அடுத்து பேர் தெரியாத சில மீன்கள் இருக்கு. பனையான் இருக்கின்றாரு, சுங்கான் இருக்கின்றாரு, பெட்டியான் இருக்கின்றாரு, நம்மட புதிதாக சேர்ந்த தம்பி. நிறைய மீன்கள் இருக்கு. இப்ப அடுத்த மாதம், அதாவது இப்போ ஒரு மாதம் அந்த டைமுக்குள்ள இன்னும் தண்ணி குறைஞ்சா இன்னும் குறுகிய பரப்புக்குள்ள நிறைய மீன்கள் வந்து மாட்டிடும். கொதிக்கிற அப்படி மீனெல்லாம் கொதிக்கும், அந்த அளவுக்கு மீன்கள் மாட்டிடும். அப்ப பார்க்கவே நல்லா இருக்கும். அதோட சேர்த்து கன்ஃபார்மா நான் சொல்றேன், இப்பவே நிறைய பேர் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த இடத்துல, இந்த பகுதியில் இருக்கிறவங்க. அப்ப சரியான டைமுக்கு வந்து எல்லா மீன்களையும் அள்ளிட்டு போவாங்க. அப்ப பாப்போம், ஒருவேளை நாங்க ஒரு மாதத்துக்குள்ள, அதாவது என்னடா ஒரு மாதத்துக்குள்ள இங்கால வந்தா அதையும் பார்த்து வீடியோ எடுத்து போடுறோம்.
ஓ
இப்ப என்ன பிளான் பண்ணிருக்கிறோம் என்றால், சரி ஓகே, முதலாவது மீனை காட்டுறேன். அதுக்கு பிறகு நான் எங்களோட பிளானை நாங்க சொல்றோமே. இப்ப தம்பி வந்து இப்ப கல்லால் எறிவு அஞ்சிருந்து இப்ப கல்ல புறக்கிட்டு வாரன்.
ஓ ஓ அவர் தான். இப்ப என்னன்னு சொன்னால் தம்பி வந்து இங்க கல்லால எரி வாங்கியிருந்து அங்கால எவ்வளவு மீன் வரும்னு மட்டும் பாருங்க. பெரிய பெரிய மீன், கெளுத்தி மீன். அதுக்கு பிறகு என்ன பிளான் நான் சொல்றேன். இப்பயே பாருங்க, தெரியலாட்டி ஒன்றுல போட்டுடு.
சரியா சரியா?
வெயில் தானே, இப்ப 4:30 ஆகுது டைம். இப்ப பாருங்களா எவ்வளவு மீன் வருமென்று அங்கால பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு இங்க பாரு, உங்க பாரு. பாத்தீங்களா மீன் குமிய அங்க ஆமா எவ்வளவு ஒன்று பாரு, அங்க பாருங்க. இப்போ என்ன சொன்னால் இங்கால வாரது ஒரு என்ன சொல்ற ஒரு 10ல ஒரு 2 மடங்கு ஒரு மடங்கா தான் இருக்கும். அப்படியே பாடத்துக்கு கீழே ஓ ஓ அப்படியே நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் கெளுத்தி கெளுத்தி மீன் பாருங்க, கெளுத்தி மீன் அப்படி பாலத்துக்கு கீழே இருட்டா தானே இருக்கு. நீங்க பார்க்கலாம், இருட்டா இருக்கிறதால அதுக்குள்ள நிறைய மீன்கள் இருக்கு. இந்த என்ன
கலர் மீன் ஒன்று தெரியுது பாருங்க, கோடு கோடு ஓடுது.
இந்த ஓடல எந்த இருக்கு தெரியுதா?
எங்கடா
அந்த என்னன்னு சொல்ற?
சாரிவாலாடா? சாரிவால் இல்ல இதுடா.
நீமோ நீமோ மாய் நீமோ ஃபிஷ் மாய் இருக்கேன்டா.
சரி சரி ஓகேங்க. இப்ப என்ன பிளான்டா, இப்ப நம்மட ரெண்டு பேர், இப்ப என்னோட நிக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து இந்த இதை பயன்படுத்தி படிக்க போறாங்க. இதை கடையில வாங்கி அந்த வெங்காயம் பாரு அந்த இதானே அந்த வலை உறவைக்கு அதால இப்ப வடிக்க போறாரு. இவர் சமைச்சு சாப்பிட போறாராம் என்று சொல்றாரு. உண்மையா தானே?
நான் மட்டும் இல்ல, நான் கேமராமேன், Ungalil Oruvan.
இல்ல இல்ல உண்மையில நானும் இல்ல. என்ன சொன்னா மீன் நான் பெருசா சாப்பிடுறேன் இல்ல.
இல்ல இல்ல, எல்லாரும் சேர்த்து தான் புடிச்சு ஃபன் பண்ண போறோம். சமைக்க இல்ல, ஃபன் பண்ண போறோம்.
திரும்ப விட்டுருவோம். வேணா இப்ப என்னன்னு சொன்னா ஒரு ஃபன்னுக்கா என்ன இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப தூண்டில் இருந்தா இப்ப போட்டு மீனை பிடிக்கலாம், கட்டாயமா மீன் படும்.
ஓ ஓ, இது சும்மா ஒரு ஃபன்னுக்காக மட்டும்
இப்ப தூண்டில் வசதி இல்லாததால இப்ப நாங்க இந்த வேலையா வரல தானே, நாங்க போன் ஷாப் வீடியோ எடுக்க வந்தேன், ப்ரொமோஷனுக்கு வந்த நாங்க.
ப்ரொமோஷனுக்கு வந்து நம்ம
அப்ப வார வழியில இதை பார்த்தா இப்ப இந்த வீடியோ எடுப்பு பண்றதுக்காக எடுத்து கொண்டிருக்கிறோம், ஒரு ஃபன்னுக்காக, ஒரு என்ன என்டர்டைன்மெண்ட்டுக்காக. ஆனா அடிச்சு சொல்றேன், இதை ஏற்கனவே நோட் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த பகுதியில் இருக்கிறவங்க, எப்படியும் யாராவது வந்து பிடிக்க போறாங்க. சரி ஓகே, இப்ப வடிப்போம் என்ன.
ஓ
அடுத்தது இப்ப வடிக்கிறத வீடியோவில் இப்ப காட்ட மாட்டேன், ஏன்னா அவரு வீடியோவுக்கு வர விருப்பம் இல்லாததால காட்ட மாட்டோம்.
எடுக்க முடியாது.
இவரை காட்டுறேன், இடைக்கடையை காட்டுறேன். இவரு
நாங்க எல்லாத்தையும் பிடிச்சி வீடியோ எடுப்போம்.
ஓ வீடியோ எடுப்போம்.
ஓ ஓ,
எதுல பிடிச்ச இப்ப எதுல வைப்பா?
பிடிச்சி இதுல திரும்ப கீழே கொடுத்து வைக்கிறானே
ஆ ஆ ஓகே, ஹெல்த் மீன் சாகாத.
உடனே சாகாது.
சரி ஓகேங்க, அப்ப மீனை பிடிக்கிறோம். ஓகே, வாகரை வாகரை பகுதியில் அப்படியே போனா அந்த வாகரை ஆமி கேம்ப் இருக்கு.
போலீஸ்
ஆமி கேம்ப் ஓகே, வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. சரி சரி, ஓகேங்க.
இல்ல கீழே வச்சிருங்க.
இங்க பாருங்க, ஒரு என்ன சொல்ற, ஒரு ஜப்பானாம், ஜப்பானோட பாட்டுக்கு பிடிச்சிட்டானுவல் கஷ்டப்பட்டு உண்டு செத்தலா ஜப்பான். இப்போ என்னென்னு சொன்னா இதில் உரிய உபகரணங்கள் இல்லாம பிடிக்கல. அது ஏன்னு சொன்னால் இன்னும் தண்ணி குறையணும். என்னடா பிடிக்கிறேன்டாங்க நல்லா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன சொன்னா அங்கால பெரிய மீன் என்ன நினைக்கிறேன், இந்த மரத்துக்குள்ள ஓடுது. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன்.